அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். அறநெறி காட்டிய வள்ளுவ பெருந்தகை முதலிலே 37 அதிகாரங்களில் அறத்துப்பாலை, 38 அதிகாரங்களில் அறத்துப்பாலையும், அதன் பின்னர் 39வது அதிகாரத்திலிருந்து 96 அதிகாரம் வரை கிட்டத்தட்ட 57 அதிகாரங்கள், 570 பாடல்கள், இல்லை 700 பாடல்கள், 70 அதிகாரங்கள் பொருட்பாலிலும், நிறைவாக காமத்துப்பாலிலே 250 பாடல்கள் கொண்ட கிட்டத்தட்ட 250 25 அதிகாரத்திலே காமத்துப்பாலை விளக்க முற்படுகிறார். அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் ஒரு துறவு நிலையில், அதாவது ஒரு வயோதிக நிலையில் இருந்து அறிவுறுத்திய வள்ளுவ பெருந்தகை இப்பொழுது தாம் ஒரு இளைஞனாக மாறி ஒரு இளைஞனுடைய மனநிலையிலே காமத்துப்பாலை நமக்கு காட்டுகிறார். ஒரு இளைஞன், ஒரு மாது, இவர்களுக்குள் காமம் புகுந்தால், ஆசை புகுந்தால், காதல் ஏற்பட்டால் எந்த நிலையில் இருப்பார்கள் என்பதை தன்னுடைய கவித்திறத்தால் அவர்களுடைய அங்கங்களும் அங்கங்களுடைய அழகையும் அந்த அங்கங்களின் பொழிவினால் ஏற்படக்கூடிய மனக்கிலேசங்களையும் நயமாக எடுத்துரைக்கிறார்.
நான் ஏற்கனவே சொன்னேன், காமம் என்பது ஒரு வாழ்வின் ஒரு பகுதி. எப்படி அறம், பொருள், இன்பம், வீடு, இதுதான் நம்முடைய 4 படிக்கட்டில். இதில் மூன்றாவது படி. அந்த காமத்தை கடந்து தான் ஒருவன் வீட்டுப்பேரை அடைய முடியும். அது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் அதுவும் ஒரு அம்சம்தான். ஆனால் அது அளவோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மிக குறைந்த அளவிலே காமத்துப்பாலிலே அதுக்குள்ளே எந்த அளவு சொல்ல வேண்டியுமோ அதை சொல்லி இருக்கிறார். காமத்துப்பால் என்பது உணர்வுகளின் தொகுப்பு. காமவயப்பட்ட ஒரு பெண்ணோ ஆணோ எப்படி இருப்பார்கள், அந்த ஒரு மாதை கண்ட ஒரு ஆடவரின் நிலை எப்படி இருக்கும், ஒரு ஆடவரை ஒரு தனக்கு பிடித்தமான ஒரு ஆடவரை கண்ட ஒரு பெண்ணின் மனநிலை எப்படி இருக்கும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த ஒவ்வொரு அதிகாரத்திலும் காட்டுகிறார். நாம் என்னவென்று அனுபவிப்போம். அணங்குகொள் ஆய்மையில் கொள்ளோ கணங்குழை மாதர்கொள் மாலுமென் நெஞ்சு. இவ்வடிவம் தேவமகளோ சிறந்த அழகு மயிலோ அல்லது கனவிய குழையுடைய ஒரு மாட பெண்தானோ புரியாமல் என் நெஞ்சம் மயங்குகின்றதே. ஒரு மனதுக்கு பிடித்தமான ஒரு பெண்ணை பார்த்து விட்டால் ஒரு ஆடவனுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை இதில் வர்ணிக்கிறார். என்னை அவள் நோக்கினால் என் பார்வைக்கு எதிராகவும் பார்த்தால் அந்த பார்வை தானே தாக்கி வருந்தும் அணங்குதனையும் கொண்டது போல் உள்ளதே. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தலக்கணங்கு தானே கொண்டனது உடைத்து. அடுத்தது பண்டறியேன் கூற்றன் பதனை இனி அறிந்தேன் பெண்கையால் பேரமர்கட்டு. கூற்று என்பதை இதன் முன்னர் நான் அறியேன், இப்போது அறிந்துவிட்டேன். அது அழகிய பெண்ணின் வடிவோடு பெரிய வாயாய் அமர்ந்த கண்களையும் உடையது. அதாவது அந்த பார்வையிலேயே நம்மை கொன்று விடுவார்கள், வேல் கொண்டு தாக்கியது போல் இருக்கும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இங்கே காட்டுகிறார். கண்டார் உயிரொன்னும் தோற்றத்தால் பெண்டகை பேதைக்கு அமர்ந்தன கண் அமைந்தன கண்.
தன்னை கண்டவரின் உயிரை உண்ணுகின்ற தோற்றத்தோடு பெண்களின் சிறந்தவளான இந்த பேதைக்கு கண்களும் அமைந்தனவாக அமைந்து உள்ளனவே. இந்த பெண் பார்க்குற பார்வையில் நம்முடைய உயிரையே உறிஞ்சக்கூடிய அளவுக்கு அவளுடைய பார்வை இருக்கிறது. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவாள் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. இளமை பருவத்தாலானது இவளது பார்வை வருத்தும் கூற்றமோ பிறழும் கண்ணோ மருளும் பிணையோ இம்மூன்று தன்மையும் தன்பால் கொண்டிருக்கிறதே. இந்த பார்வை அவ பார்க்கக்கூடிய பார்வையில் என்ன இருக்குன்னா, இவளது பார்வை நம்மை வருத்தக்கூடிய ஒரு கூற்றம். கூற்றம்னா என்ன? யமன். பிறழும் கண்ணோ நம்மை புரட்டி எடுக்கக்கூடிய கண்ணோ, மருளும் பிணையோ நம்மை பார்த்து ஒரு அவளுடைய கண் பார்வையில் மூன்று தெரிகிறது. ஒன்று கூற்றம் மாதிரி நம்முடைய உயிரையே பறிக்கக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு பார்வை, நம்மை புரட்டி எடுக்கக்கூடிய ஒரு கண், நம்மை பார்த்து மருளக்கூடிய ஒரு பார்வை. மூன்று வகையான பார்வைகளையும் அவருடைய கண்களிலே காண்கிறேன். கொடும் புருவம் கோடோ மறைப்பின் நடுங்கனும் செய்யலமன் இவன். வளைவான இவள் புருவங்கள் செம்மையாயிருந்து விளக்கியவனால் அவற்றை கடந்து இவள் கண்களும் நாம் நடுங்கும் துயரை செய்ய மாட்டாவே. கடா அக்களிற்றின் கட்படா மாதர் படா அம் முளைதேர் முகில் முளைமேல் துகில். இம்மாதின் சாயாத முளைகளின் மேல் இடப்பட்டுள்ள துகில் அவையும் என்னை கொல்லாதபடி காத்தலால் மதகளிற்றின் முகப்படாதை போன்றதாகும். உண்ணுதற்கோ உடைத்தே ஞாயிற்குள் கண்ணாரும் உட்கொன் பீடு. போர்க்களத்து வராதவரும் பிறருக்கு நேர்ந்ததை கேட்டு அஞ்சுவதற்கு ஏதுவான என் வலிமையெல்லாம் இவளின் ஒளி வீசும் நெற்றிக்கே உடைந்து போயிற்று. அதாவது போர்க்களத்துக்கு வராதவர் கூட நான் போர்க்களத்தில் எப்படி போர் செய்தேன் என்று கேட்டால் அஞ்சுவார்கள். அப்படிப்பட்ட என்னுடைய வீரம் இவளுடைய நெற்றியிலிருந்து வீசக்கூடிய ஒரு ஒளியிலிருந்து எனக்கு அந்த வீரமே உடைந்து போயிற்றே. பிணையேர் மடநோக்கும் நாணம் உடையார்க்கு அணியவனோ ஏதலத்து. மானின் பிணை போன்ற மடநோக்கினையும் உள்ளத்தே நாணத்தையும் உடையவளான இவளுக்கு இவையே சிறந்த அழகாக வெறும் அணிபூட்டி ஏற்படுத்துதல் ஏனோ.
உண்டார்கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. தன்னை உண்டவர்க்கு மகிழ்ச்சியை செய்வதல்லாமல் அடப்பட்ட நரவானது காமத்தைப் போல கண்டவருக்கு மகிழ்வை செய்யும் ஆற்றலுடையதாக இல்லையே. அதாவது ஒரு அழகான பெண்ணை பார்த்து ஏற்படக்கூடிய சந்தோஷத்துக்கு ஈடு இணையாக எதுவும் இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார். இந்த இடத்துல அவளுடைய கண்களையும் நெற்றியையும் அவளுடைய முகத்தோற்றத்தை வள்ளுவ பெருந்தகை ஒரு வீரன் கண்டு ரசிப்பது போல ரசிக்கிறார். அழகாக சொல்லுவான், நீல நீரம் வானுக்கும் கடலுக்கும் நீல நீரம் காரணமேன் கண்ணே உன் கண்ணோ நீல நீரம். தாமரை பூக்களே உன் இதழ்கள் தந்ததேன் அழகோ என்று அழகாக ஒரு கவிஞன் பாடுவான். இன்னொரு கவிஞன், மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ தேன்தானோ வேப்ப மரத்து குயில் நீதானோ என்று ஒரு பெண்ணை பார்த்தவுடன் ஒரு ஆடவனுக்கு தன் மனம் கவர்ந்த ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் அவளுடைய பார்வையானது எப்படி இருக்கும் என்பதை அக்காலம் முதல் இக்காலம் வரை மிக அழகாக காட்டுகிறார். இன்னொரு கவிஞன் அழகாக சொல்லுவான், ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவில் ஒளி இல்லை, அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன் மலரில் மனமில்லை, அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை என்று. அப்படி என்றால் ஒரு பெண்ணினுடைய பார்வையானது மாவீரனை சாய்த்துவிடும். அதே பெண்ணுடைய பார்வை ஒரு கோழைக்கு கூட வீரத்தை கொடுத்துரும். பாரதி அழகாக சொல்வான், மண்ணில் மாந்தர் கடைக்கண்ணை காட்டிவிட்டால் மண்ணில் மாந்தர்க்கு மாமலையும் ஓர் கடுகாம். ஒரு கடைக்கண் பார்வையை பார்த்துட்டு ஆச்சுன்னா ஒரு பெண்ணால் தன் மனதுக்கு பிடித்த பெண் ஒரு கடைக்கண்ணால் ஒரு காம பார்வையை வீசிவிட்டால் ஒரு ஆடவனுக்கு மலையை கூட கடுகாக தோணுமா.
அப்போ ஒரு பெண்ணினுடைய அழகானது ஒரு ஆணுக்கு மானம் கவர்ந்து விட்டால், அவன் காமன் அவனுடைய மனதிலே புகுந்து விட்டால் அந்த பெண்ணினுடைய அழகானது மாவீரனை கூட வீழ்த்திவிடும். அதான் வேல்னு இவன் அழகா ராவணன் வந்து போரில் தோற்று தான் போவான். அப்போ சொல்லும்போது அழகாக சொல்லுவான், வான் நகும் மண்ணும் நகும் என்று அதற்கெல்லாம் வெக்கப்பட மாட்டான். வேல் நகு நெடுங்கண் வந்த மெல்லியல் மிதிலை வந்த சாணகி நகுவல் என்றே நாணத்தால் சாம்புகின்றான்பா. அப்போ அந்த மிதிலையுடைய உலாகிய ஜானகி என்னை பார்த்து சிரிப்பாளே என்று அதுக்கு வெக்கப்பட்டானான். மற்றவர்கள் தேவர்கள் சிரிக்கிறார்கள் அல்லது மற்றவர்கள் சிரிக்கிறார்களே என்று வெட்கப்படவில்லை. அப்படி என்றால் என்ன தோன்றும் என்றால், நம் மனதுக்கு பிடித்த ஒரு மங்கையரை அவர்கள் ஒரு பார்வையை பார்த்தாவே நாம் அதிலே மா வீரனாக இருந்தால் கூட அவன் மயங்கி விடுவான். இதுக்கு அழகாக குரு பரம்பரையில் ஒரு நிகழ்வு வரும். பிள்ளை இறங்காவில்லிதாசர்னு அவன் பெரிய மா வீரன், அவன் மா மல்லன், மல்யுத்தம் செய்யக்கூடிய வீரர். ராமானுஜர் தன்னுடைய சிஷ்யர்களோடு குளித்து விட்டு வருகிறார். அங்கே ஒரு கூட்டமாக ஒருத்தர் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் என்னன்னு கேட்டால், ஒரு பெண் வருவதற்காக அந்த அவள் பேர் அக்கச்சின்னு பேர். அந்த அழகான பெண் அவள் வருவதற்காக அவளுக்கு வரக்கூடிய பாதைகள் மலர் தூவி அவள் கால் வந்து பாதங்கள் மண்ணில் பட்டால் அவளுக்கு கால் வலிக்குமே என்று மலர் மஞ்சம் விரித்து அவரை வரவேற்கிறார்கள். அவளுக்கு வெண்சாமரம் வீசுகிறார். சாதாரண பெண் தான் அவன். வெண்சாமரம் வீசுகிறார்கள். வெயில் படாமல் அவளுக்கு ஒரு குடை பிடித்து கொண்டு வருகிறார்கள். அவளுக்கு முன்னால் அவளுடைய கண்ணழகை பார்த்து கொண்டே ஒருவன் வருகிறான். அதை பார்த்து இந்த சிஷ்யர்களெல்லாம் சீடர்களெல்லாம் எள்ளி நகையாடுகிறார்கள். ராமானுஜர் அவனை அழைத்து வரும்போது கூப்பிட்டு, அது யாரப்பா அது அப்படின்னு கேட்கிறார். சுவாமி, அவள் என்னுடைய மனைவி, பெயர் அக்கச்சி. நான் பிள்ளை உறங்காவில்லி, அவனுக்கு வேற பேர். நான் இங்கே மாமல்லன், அதாவது நான் இங்கே மல்யுத்த போட்டியிலே சிறந்த குதிரையேற்றம் இது போன்ற வீர சாகசங்கள் நிறைந்தவன். நீ ஏன்பா இப்படி அந்த பெண்ணுக்கு இவ்வளவு உபச்சாரம் பண்ணி கூட்டு போகிற? அவளுடைய கண்ணழகில் நான் மயங்கி விட்டேன். இன்று பூரா அவளுடைய கண்ணழகை பார்த்து கொண்டிருந்தால் போதும், அவள் கண்ணழகி அப்படின்னா. அவள் கண்ணிலே உனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாடகமெல்லாம் கண்டேன் இந்த நாடும் விழியிலே, நாடும் விழியிலே காதல் பேசும் மொழியிலே, நாடகமெல்லாம் கண்டேன் இந்த நாடும் விழியிலே. அந்த அவளுடைய பார்வை என்னது, அந்த கண் இமைக்கும் பொழுது ஒரு நாடகமே நடக்கிறது. அப்படிப்பட்ட காட்சியை நான் காண்கிறேன். ராமானுஜர் அவரை திருப்பி, ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னார், காமத்தை கடந்து தான் ஞானத்தை பெற முடியும். ஆகவே இதை விட அழகான கண்களை கண்டால் நீ மாறி விடுவாயான்னு கேட்டார். ஆமாம், அழகான கண்களுக்கு நான் அடிமைதானே. அவரை ஸ்ரீரங்கம் கூட்டு போய் பெருமாள்கிட்ட காட்டுறார். பெருமாளுடைய கண்களை போனதோட கரைவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. பெருமாளுடைய கண்களே எப்படின்னு கேட்டால், பெருமாளை கண்ணை பார்த்தவங்க வேற மற்றொன்றினை காணவேனர். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. இப்படி இந்த பெரும்பாலான ஞானிகளெல்லாம் காமத்தை கடந்து ஞானத்தை அடைந்திருக்கிறார்கள் என்ற வகையிலே இன்றைய தினம் 109வது அதிகாரத்தில் தகை அணங்குறுத்தல் என்ற நிலையிலே வள்ளுவ பெருந்தகை ஒரு பெண்ணினுடைய கண்ணை கண்ட ஒரு ஆடவனுடைய நிலையை மிக அழகாக நமக்கு எடுத்துரைத்தார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்தைச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.